இங்க பாரு. ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Jana satheesh. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, எங்கள் அண்ணன் பையனுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை போடுறதுக்காக சமயபுரத்துக்கு தான் வந்திருக்கோம். ஆன்னு பார்க்குறான் பாரு. இங்கே பாரு, முடி வந்து எல்லாம் காலியாக போகுது தம்பிக்கு. அப்பா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்க பாரு, வேலை பாரு.
ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்னப்பா?
பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே,
சரி,
ஹாய்.
எங்கடா இருக்க?
என்ன சொல்ற சொல்லு.
இங்க பாரு, மொட்டை.
தானே மொட்டை.
இங்க பாரு,
இந்தா எடு.
மாங்குட்டி நீ பாரு, இங்க பாரு தம்பி, இங்க பாரு, இங்க பாருப்பா,
இங்க பாரு, இங்க பாரு அத்தை.
இங்க பாரு சாமி.
சரி, இங்க பாரு. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல சாமி, ஒண்ணும் இல்லடி, ஒண்ணும் இல்ல.
சரி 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 சரி
சரி சரி சரி சரி, இங்க பாரு, அட பொறுமையா அடிடா.
இந்த அவ்வளோதான்.
இது அழகு கடிக்கிறது இல்ல, கோயில் கடிக்கிறதா இருந்தா வீடியோ பிடிக்க மாட்டோம்.
நீ என்ன
பா பா பா. ஐயோ,
சரி, இங்க வா சாமி, அழக்கூடாது. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரி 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 சரி, அவ்வளோதான். இங்க பாரு, அவ்வளோதான். என்னாச்சு? நீ புடி ஒழுங்கா.
நான் நீ தலையை பிடிச்சா நான் கையை பிடிச்சேன்.
என்ன என்ன
குடிங்கண்ணே.
குடிங்க குடிங்க குடிங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
குடிடா.
என்ன இப்படி ரெண்டாள் பிடிச்சி
அவ்வளோதான்.
அவ்வளவுதானா? சரி, முடிஞ்சு முடிஞ்சு.
ரத்தம் வருதா? வாங்குடா வாங்குடா, நீ வாங்குடா.
இங்க பாரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இங்க பாரு, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஏண்டியா?
இருக்கா?
அண்ணா இங்க ஒண்ணும் இல்ல.
அவ்வளவுதான். இதுக்கு போய் அழுகுறான். இங்க பாரு, அவ்வளவுதான்.
சரி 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 சரி.
ஏய் சூப்பர். ஏய்
ஏய், பெரிய பையன் மாதிரி இருக்காடா.
இங்கிட்டா காலை இங்கிட்டா இங்கிட்டா.
சரி, அவ்வளவுதான்.
அக்கா ஏய் என்ன மண்டையில பாருங்க.
இங்க வேண்டாம்.
ரத்தம் ஏதும் வந்துருச்சா?
எங்கடா முடிய காணோம்?
இங்க பாரு,
ஐயனாரு.
அவ்வளவுதான்.
எங்கடி முடிய காணோம்?
கண்ணீர் தண்ணி வரல.
அவ்வளவு கத்து.
இருப்பா, மொட்டை அடிச்சுக்கலாம் இருப்பா. வா நீ வா, நான் சுத்துறேன், வா வாடா.
ஐயனா தூக்குடா சத்த, அவன் அழுகுறான் பாருடா.
எங்க போற?
சரி.
யூடியூப்ல போடுங்க.
ஏய்
வா போலாம், அவ்வளவுதான். எங்க இங்கிட்டு போறீங்க? அம்மா
மா, எங்க அங்க போறீங்க? ஐயா எதுக்குடி அழுவுது?
போ, அங்கிட்டு போய் கழட்டிக்கலாம்.
சரிடி சரிடி, என் பவுன் அழுவுதுடி.
ஏய், செப்பல் எங்க போட்டு வந்தேன் தானே?
செப்பல் நீ போட்டியா?
கழட்டி வச்ச பாருங்க முடிய.
ஐயோ, புடி புது செருப்பு. வீடியோ ஆஃப்.
அங்க இருக்கிறதுக்கு இது பரவாயில்ல.
நம்மளுக்காக
ரங்கநாதரே.
ஏண்டி உனக்கு அந்த பொம்பளை கொடுத்துச்சு சூப்பரா.
என் பவுனு என் பவுனு என் பவுனு ஏண்டி அழுவுது?
இதையே சொல்லிட்டு இருப்பான். இங்க பாருப்பா, இங்க பாரு, இங்க பாரு.
சரி சரி சரி.
ஏய் உனக்கு சூப்பரான பொம்பளை கொடுத்துச்சு.
அப்புறம் கோயில் சமயபுரத்தை காமிக்கிறது இல்ல.
ஏன் சூப்பரான பொம்பளை ஐயா ஜன்னி ஜன்னியோ.
ஏ மாதிரியா அவன் அழுகுறேன்.
இங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.